Welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா குழம்பு இல்லாத டைமில் என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் இது போல் நீங்கள் கத்திரிக்காய் கோட்ஸு செய்து வச்சுக்கிட்டிங்களன்னா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வெளியே வச்சுருந்து சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்களன்னா 3 மாதம் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சுருந்து சாப்பிட்லாங்க. தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதை பார்த்தீங்களான்னா வெரைட்டி ரைஸு, சாதா ரைஸு, அப்படி இல்லைன்னா வந்து தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு நான் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதற்கான மெஷர்மெண்ட்டு தாங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை வந்து எடுத்துக்கலாங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக வந்து வெந்தயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அதிகமாக வெந்தயம் சேர்த்திங்களான்னா கசப்புத்தன்மை வந்துடும், அதனால தான். இப்போ இது கூடவே ஒரு 8லேருந்து ஒரு 10 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நல்லா வந்து கொர கொரப்பாக விட கொஞ்சம் நைஸான பதத்துக்கு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம கோட்ஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் பயன்படுத்திக்கிறேன். இப்போ நம்ம 1/2 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். ஒரு 3லேருந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கும் போது தான் இந்த நம்ம கோட்ஸ் வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். வெளியே வச்சிருந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் எதுனா நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இது கூடவே 2 வரமிளகாவை நான் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேங்க, அதையுமே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், வெள்ளை பூண்டு இது எல்லாமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க.
ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க வெங்காயம், வெள்ளை பூண்டு எல்லாம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து தக்காளி பழம் நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த சாறு வெளியே வந்துச்சுன்னா இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கி வராது. இப்போ பாருங்கள், நான் சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸுகளாக கட் பண்ணி நான் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்து விட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். நீங்கள் அரை கிலோ அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களான்னா இந்த அளவுக்கு நம்ம சேர்க்கிற பொருள் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து சேர்த்து விட்டுக்கிட்டோம். இதை ஒரு முறை நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கி வரட்டுங்க. சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் கோட்ஸுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து இப்பயே வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு 8லேருந்து ஒரு 10 வரமிளகாய் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூளும் மிளகாய் தூளும் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்களான்னா, இந்த கத்திரிக்காயில் நல்லா வந்து ஒட்டி பிடிச்சிட்டு நமக்கு ஒரு சூப்பரான கோர்ஸ் வந்து கிடைக்கும். அதனால தான் அந்த பச்சை வாடை இல்லாமையும் நமக்கு இருக்குங்க. அதனால இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்து விட்டுக்குங்க. பாருங்க, இப்போ நம்ம சேர்த்து இருக்க கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2லேருந்து ஒரு 3 தக்காளி பழம் வந்து எடுத்துக்குங்க. இது வந்து பெரிய சைஸு தக்காளி பழத்தினால நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து முழுமையாக ஓரளவுக்கு ஒரு 80% வந்து வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழம் வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரட்டும். இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே மசிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் முழுமையாக இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வந்து கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி ஒன்று போட்டு விட்டுக்கலாங்க. இடையிடையே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க கத்திரிக்காய், தக்காளி பழம் இது எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இடையிடையும் வந்து நான் கலந்து விட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ நம்ம சேர்த்திருக்க கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ ஒரு மேஷர் வச்சு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மேஷரை நிமிதிச்சு நீங்கள் மசிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு நீங்கள் மத்து வச்சு கூட நல்லா வந்து கடைஞ்சியும் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கொஞ்சம் கூட அந்த கத்திரிக்காய் வந்து நமக்கு தெரியக்கூடாது. கொஞ்சம் வந்து நம்ம அந்த தொக்கு பதத்துக்கு இருந்தாலையும் ஓகே தான். இப்போ இதை நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம மசிச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் இல்லைங்க, லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசிச்சு எடுக்கும் போது கைமால் தெரிக்குன்றதுனால நான் சிம்மில் வச்சு நான் மசிச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நான் வந்து முழுமையாக சேர்த்து விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம எடுத்திருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால நான் முழுமையாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியத்தை விட கொஞ்சம் குறைவான தீயில வச்சு நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது போல் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பவுடர் சேர்த்தன பிறகு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெய் எல்லாம் முழுமையாக தனியாக வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருட்களும் சேர்ந்து ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். ஆற விட்டு வந்த பிறகு நம்ம சேர்த்திருக்க எண்ணெய் முழுமையாக நல்லாவே பிரிஞ்சு வருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம திரும்பவும் பார்க்கலாங்க.
முழுமையாக நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், ஒரு பாட்டிலில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம். ரொம்பவே டேஸ்டியான இந்த சிதம்பரம் கத்திரிக்காய் கோட்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.